ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வந்து மந்திர சித்தி பெற்று நம்ம வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட பேச ஆரம்பித்தோம்னா நம்ம முக்காலத்தையும் நம்மளுக்கு சொல்லும். அந்த தெய்வத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது எத்தனையோ முறைகள் உண்டு. அருளாடி, குருளாடி, மருளாடின்னு சொல்லிட்டு எத்தனை முறைகள் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அது இருக்குது. குரு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிடிக்கும் தானே, நம்ம பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம பிற்காலத்தில் எப்படி இருப்போம், வருங்காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கை அமையும் அந்த தெரிஞ்சு தெரியணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுவாங்க தானே. அதுக்காக குரு கேட்க போவாங்க. அவங்க குருவில் வந்து குரு சொல்லும்போது சில வார்த்தைகள் சொல்லும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள், நடந்த விஷயங்கள் சொல்லும்போது அவங்க மனசுக்கு வந்து ஒரு பிடிச்சமாக சில செயல்கள் நடக்கும்போது அவங்க மனசு சந்தோஷப்பட்டு அதில் எது குறைபாடுகள் உண்டோ அந்த குறைபாடுகள் வந்து எப்படி திருத்துக்கணுமோ தன்னை திருத்திக்கணும் வாழ்கிறதுக்கு இது மனிதனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக இது அமையுது. அதே மாதிரி தான் முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா அது அற்புதமான ஒரு தேவை வந்து யச்சினி தேவதை தான். அது காலத்தையும் வந்து கடந்து சொல்லக்கூடிய தேவதை தான் யச்சினி தேவதை. இந்த யச்சினி தேவதை வந்து பூஜை பண்ணணும்னா அது வந்து ரொம்ப எளிதான விஷயம் கிடையாது. அது முறைப்படியாக தீட்சை வாங்கி குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டு அந்த மந்திர தீட்சை வாங்கி அந்த மந்திரம் எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அப்படி பயிற்சி பண்ணால் மட்டும்தான் அந்த தெய்வத்துக்கிட்ட பேசுகிற தன்மை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நார்மலாக ஒரு மனுஷன் அந்த மனுஷன் வந்து எப்படி அந்த ஒரு தெய்வத்துக்கிட்ட பேச முடியும்? அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அது அது பார்த்தீங்கன்னா அந்த நிலைக்கு மாறத்துக்கு தான் உபதேசம் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. குருக்கிட்ட உபதேசம் பெறுறது ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த உபதேசம் தான் வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட பேசுகிற சக்தி அள்ளி கொடுக்குது, அள்ளி கொடுக்குது.
அப்போது அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவதை எப்படி வந்து எதிர்க்க நிற்குது, அவங்க சொல்கிறது நம்மளுக்கு எப்படி கேட்குது, அது எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, அது மற்றவங்க சொல்லும்போது அப்படியே ஆயிரம் மடங்கு உண்மையாக இருக்குது, அப்படி நடத்து நடக்குது. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப விழுப்பாக இருக்கும் அது நினச்சி பார்க்கவே. அதனால் யச்சினி தேவதை பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த யச்சினி தேவ பூஜையில் ஒரு முக்கண வடிவத்தை நம்ம வந்து எந்திரமாக போட்டு வரைஞ்சி அந்த எந்திரத்தில் சில மந்திர பீஜங்களை வந்து அடித்து அம்பாலோட பேர் எழுதி, அந்த எச்சினோட பேர் எழுதி, அந்த யச்சினி சக்தியை வந்து அதில் நிப்பாட்டி கலசம் வச்சு அந்த கலசத்தில் நிப்பாட்டி அம்பாலை வந்து வர்ணிச்சு, அந்த யச்சினி தேவதையை வந்து வர்ணிச்சு அது குருதி பூஜை பண்ணும்போது உடலை வந்து அந்த சக்தி இறங்கும். அந்த இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி நீங்கள் வந்து உணர்வீங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையை பற்றியோ, அவங்க கடந்த காலத்தை பற்றியோ, அவங்க ஆன்மா பற்றியோ, போன பிறவை பற்றியோ எல்லாத்தையும் சொல்லும். நம்ம யாருன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு விஷயமா சொல் சொல்கிறது ஒரு விஷயமா இருக்கு இருந்தாலும் நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம போன ஜென்மத்தில் என்னவா இருந்தோம், இப்போ எதுக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்து இருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய நம்ம பிறந்து இருக்கிறோம் அன்றது சொல்லும். அப்படியே நடக்குங்க. ஒரு மணி நேரத்தில் இது இது செஞ்சு காட்டுறோன்னு சொல்லிட்டு போயிடுச்சேன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த விஷயம் நடக்கும். என்னோட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். என் குருநாதர் வழி சொன்ன வழி பிரகாரம் நான் செஞ்சு பார்த்து அது நான் அனுபவிச்சிருக்கேன் அந்த அந்த சக்தியோட வார்த்தையை. அப்படிப்பட்ட விஷயம்தான் அது. இது சாதாரணமான ஏதோ சொல்கிறாங்க இதை நம்பலாமா நம்பக்கூடாதான்றது இல்லை. செஞ்சு பார்த்தா தான் அதோட கஷ்டங்களும் அதில் இருக்கிற உண்மை என்னன்னு தெரியும். யச்சினி தேவதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவசக்தி உடம்புல இறங்குச்சலன்னு உடம்பு வந்து மேனி வந்து பளபளக்கும், முகத்தில் வந்து ஒரு தேஜஸ் கொடுக்கும். முகத்தில் வந்து அந்த கண்ணாடி போல் நம்ம முகம் வந்து பல பல பலன்னு இருக்கும். எந்த ஒரு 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 க்ரீமும் பூச தேவையில்லை. அந்த முகம் அவ்வளோ அற்புதமான கலை கொடுக்கும் அந்த தேவசக்தி இறங்குச்சனாலே. அது மட்டும் கிடையாது, பல வகையான சித்திகள் ஏற்படு கொடுக்கும். இப்போ வந்து நம்மக்கிட்ட கற்றுக்க போன ஒரு நபர் யச்சினி தேவதையை பற்றி உபதேசம் வாங்கி அந்த மந்திரம் தீட்சை பிரகாரம் அவர் வந்து பயிற்சி பண்ணிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் பூஜை முறையை வந்து நான் சொல்லிக் கொடுத்த முறையை எப்படி சொல்லிக் கொடுத்தேனோ அதே மாதிரி பூஜை முறை பண்ணியிருக்காரு. அதில் எவ்வளோ பேர் ருத்ராட்சம் வந்து அவருக்கு அது கொடுத்துட்டு போயிருக்கு. அது எடுத்து வந்து என்கிட்ட காட்டினார். சாமி, நான் வந்து ஒரு இருபத்தொரு நாள் பூஜை பண்ணேன். நான் பூஜை பண்ண இடத்துல வந்து ஒரு ருத்ராட்சம் வந்து கிடைச்சிது. இந்த ருத்ராட்சம் பாருங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ருத்ராட்சங்க. அது அது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாவது விலை இருக்கும். இப்போ அந்த மாதிரி விலை வச்சு விற்கிறாங்க ருத்ர ருத்ராட்சத்தை. அந்த மாதிரி ருத்ராட்சம் தான் அவர் கையில் கிடச்சிருக்கு. எடுத்து வந்து காட்டினார். நான் என்ன பண்ணேன், அம்பாளோட அனுகிரகத்தில் இது கிடச்சதுனால இது நீயே அணிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு.